நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில பார்க்க போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம தமிழ் வந்து பயங்கரமாக பயந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போலீஸ் ஆஃபீஸர் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வந்தவொடனே எழில் சார் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோடனே உள்ளே வாங்க எழில் சார் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எழில் சார் கூப்பிட்டு வராங்க. சரின்னு சொல்லிட்டு எழில் எழில் சார் வந்தோடனையும் தமிழ் போய் வந்து ரெண்டு காஃபி போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க போய் கிச்சனில் காஃபி போட போகிறாங்க. வாங்க சார் நம்ம கொஞ்சம் தனியாக பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எழிலும் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரும் போய் தனியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாரு, சார் நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபோட இறந்தது வந்து நீங்கள் திருப்பி வந்து அந்த கேஸை எடுத்து பார்க்க சொல்லியிருக்கீங்க, கமிஷனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, அது மூலியமாக தான் கமிஷனர் வந்து என்னை வந்து இப்போ இங்கே அனுப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரர் சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் சார் உங்களுக்கு என்ன டவுட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை சார் எங்களுக்கு என்ன டவுட்னா, அதாவது நீங்கள் உங்களுக்கு யாராவது சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருந்தாலோ, சப்போஸ் இதுனா இது வந்து எதுக்கு நீங்கள் வந்து ஆக்சிடென்ட் இல்லை இது வந்து மர்டர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எங்களுக்கு குழு கொடுத்தீங்கன்னா நாங்கள் விசாரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம தமிழ் வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்தவொடனையும் இவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஐடி வெரிஃபிகேஷனுக்கு தான் வந்திருக்காங்க பாஸ்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே டீ போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எழில் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சார் நான் ஆல்ரெடி வந்து கமிஷனர்கிட்ட சொன்னது தான், நான் வந்து என் மனசாட்சியை நம்புகிறவன், என் மனசாட்சியில் என்ன சொல்லுதுன்னா என்னோடய ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக வந்து ஆக்சிடென்ட் கிடையாது, அவங்க வந்து மர்டர் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு தான் எனக்கு சொல்லுது என் மனசாட்சி, அதனால தான் நான் திருப்பி இந்த கேஸை வந்து பார்க்க சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நீங்கள் சொல்கிறது சரி தான், ஆனால் யார் மேலே டவுட்டு, உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் எதுவும் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு ஒரு டவுட் இருக்குது, என் என் ஒய்ஃபோட தாலி அவள் இறந்ததுக்கப்புறம் அந்த என்னோடய ஒய்ஃபோட தாலி வந்து இது வரைக்கும் என்னோடய கையில் வந்து கிடைக்கவே இல்லை, எனக்கு அந்த ஒய்ஃபோட தாலியில் தான் எனக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, சார் அவங்க விழுந்தது வந்து இரநூறு அடியில் கீழே விழுந்திருக்காங்க, ஏதாவது மரத்தில் மாட்டியிருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார், அதனால் தாலியை மட்டும் வச்சுமே அதை மட்டுமே வச்சு நம்ம வந்து விசாரிக்க முடியாது சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம த த தமிழ் வந்து பயந்து போய்கிட்டே இருக்காங்க. டீயை போட்டு போய் கொடுக்க போய்கிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காரோ, நம்மளை பற்றி உண்மையை கொண்டு எழில்கிட்ட சொல்லிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பயந்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு அதை மனோகர் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.